ப்ரோ, புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா வீடியோ லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. காலையிலே வந்து நாட்டுக்கோழி தவிடு வைக்கக்கூடிய வீடியோ தான் ப்ரோ இதான். ஆமாம், ஒரே மழை பெய்யும் ப்ரோ. அதான் இப்போவும் மழை பெஞ்சிட்டு தான் ப்ரோ இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுவா ப்ரோ? மழை பெஞ்சுனா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எந்த ஊர்லலாம் மழை பெய்யும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் நீ வேலைக்கு வேறு எழும்பல ப்ரோ. வேலைக்கு போகவே கொஞ்சம் லேட்டாகி எழும்பிட்டேன். சரி, அந்த ஒரு 10, 9:45 தான் ப்ரோ எழும்புனேன். இருந்தாலும் சரி கோழி தவிடு வைப்போம்னு சொல்லி தான் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடிய நிறைய பேர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறியா ப்ரோ? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இனி இந்த நாட்டுக்கோழிக்கு அந்த தெள்ளு அந்த மாதிரிலாம் இருக்குது, இதுக்கெல்லாம் வீடியோ போடுவேன் ப்ரோ.
பா, பா, பா.
வெளியே போகலான்னு பார்த்தேன் ப்ரோ, ஒரே மழை ப்ரோ. இருந்தாலும் சரி கோழி வச்சுட்டு வீடியோ எடுக்கணும்னு சொல்லி எடுத்துட்டு இருந்தேன். வெளியே பாருங்க ப்ரோ, மழை தூத்திட்டு தான் இருக்கும். நல்லா மழை ப்ரோ. இதான் ப்ரோ எங்கள் வீடு, பின்னாடி ரூமு. ப்ரோ, நாட்டுக்கோழிக்கு மருந்து, இந்த சளிக்கு அந்த மாதிரிலாம் மருந்தெல்லாம் கொடுக்கக்கூடிய வீடியோ இனி தான் ப்ரோ அப்லோட் பண்ணுவேன். இந்த மழை டைமில் தான் எல்லா நோயும் வந்துடும் கோழிகளுக்கு. அது வரை ஒரு நோயுமே கோழிக்கு வராது. இப்போ புதுசாக ஒரு இது வந்திருக்கு ப்ரோ. இந்த கோழிகளுக்கு வந்து இந்த தெள்ளு இருக்கும்ல ப்ரோ, அது கண்ணுக்கிட்ட நிறையா வந்துட்டு அது எங்கேருந்து வந்துனே தெரியல. எல்லா கோழியுமே நான் வீட்டில் சின்ன குஞ்சுலேருந்து வாங்கி வளர்த்தது வேறு, அதுலேயே அடை வச்சு வச்சு தான் வளர்த்தேன். எப்படி தெள்ளு வந்துனே தெரியல ப்ரோ கோழிகளுக்கு. எல்லா கோழியும் தெள்ளு வந்துட்டு ப்ரோ.
இன்னொரு வீடு.
இதான் ப்ரோ எங்கள் வீடு. இதை பின்னாடி உள்ள ரூமு. இந்த வாசலை மட்டும் பாருங்கள், மழையில் உள்ள அந்த தண்ணி பெருவி. இப்போ தான் ப்ரோ அடுத்த கோழி தவிடு வைக்க போயிட்டுருக்கு. இது நான் இந்த சொன்ன அந்த கதையை நான் விட்டுட்டேன் ப்ரோ. அந்த இது கோழிக்கு வந்து தெள்ளெல்லாம் வரும்ல ப்ரோ, அந்த தெள்ளுக்கு வந்து வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயத்தை அரைச்சி வந்து அந்த கண் சைடில் வச்சா அந்த தெள்ளு போயிடும். அது போக தெள்ளு பொடி இருக்குல்ல ப்ரோ, தெள்ளு பொடியெல்லாம் வாங்கி நிறைய கோழி கூட்டில் போடுங்க. அது தெள்ளு பொடி போட முன்னாடி நல்லா அந்த கோழி கூட க்ளீன் பண்ணிக்கிட்டு, இல்லை கோழி கூட க்ளீன் பண்ணாதுங்க போத, நல்லா அந்த வாழை இலக்கு உண்டுல ப்ரோ, இலக்க எடுத்து நல்லா கூட்டுக்குள்ளே வச்சு ஒரு மாதிரி தீயெல்லாம் போடுங்க ப்ரோ. தீயெல்லாம் போட்டோட உள்ளாடியே தெள்ளெல்லாம் செத்துரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட க்ளீன் பண்ணிக்கிட்டு தெள்ளு பொடியெல்லாம் போட்டுக்கிட்டு நைட்டு ஒரு சாயங்காலம் டைம் தெள்ளு பொடி போடுங்க, கூட அடைக்கக்கூடிய டைமுக்கு. அப்படி போட்டாச்சுன்னா கோழி தெள்ளெல்லாம் இருந்துன்னா ஓரளவு செத்துரும் ப்ரோ. அப்புறம் வெங்காயம் சின்ன உள்ளி இருக்குல்ல ப்ரோ, சின்ன உள்ளியாக அரைச்சி அந்த கோழியில் கண்ணில் மட்டும் ராவுங்க ப்ரோ. தெள்ளு எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் ராவுங்க, தெள்ளு போயிடும் ப்ரோ.
ஏன்னா எனக்கு இப்போ தான் ப்ரோ புதுசாக கோழி தெல்லு வந்துட்டுருக்கு. இனி இப்படி வந்து வந்து அந்த கோழி பறக்கவே செய்யாது ப்ரோ. அப்படியே ஒரு மாதிரி நோஞ்சாங்கோழி மாதிரி எல்லா கோழியும் ஆகிரும் இந்த தெல்லு வர்றது கோழிகளுக்கு. இது எனக்கு தெரிஞ்ச ட்ரிக்கு. எனக்கு என் ஃப்ரெண்டு வந்து அவங்க வீட்டில் வந்து கோழி வளர்க்கும் போது இந்த உள்ளியெல்லாம் ராவி வச்சு தெல்லு காண்டி விட்டுருந்தாவ. அதை பார்த்து தான் நானும் உங்கள்கிட்ட சொல்லியேன் ப்ரோ. எனக்கு இதெல்லாம் தெரியாது ப்ரோ. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு பாதி இது தொடக்கம் வீடியோ பார்க்கிறியா, அதுக்கப்புறம் வீடியோ வந்து தள்ளி விட்டுரு போயிரு ப்ரோ. ஃபுல் வீடியோவும் பாருங்கள் ப்ரோ, சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லோரும். நானும் டெய்லியும் நேற்று ஒரு நாளுக்கு மட்டும் இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்காண்டி மொத்தமே ஒரு 3 வீடியோ தான் ப்ரோ லென்த்தாட்டு அப்லோட் பண்ண முடியும். ஏன்னா அதே மணிக்கூர் கணக்காக ஆயிரும் ப்ரோ. இந்த ஏர்டெல் சிம்மு நெட்வொர்க் வேறு ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறனால 50 ரூபா ரீசார்ஜ் பண்ணி மட்டும் ஒரு நாள் வீடியோ அப்லோட் பண்ணணும்னா 50 ரூபா நெட்டு போட்டால் தான் ப்ரோ, அன்லிமிட்டட் போட்டால் தான் ப்ரோ வீடியோ அப்லோட் பண்ணவே முடியும். ரொம்ப கஷ்டம் ப்ரோ. வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லோரும். ஒருவேளை இப்போ ஒரு 20 கோழி வளர்ப்பேன் ப்ரோ. போக போக கொஞ்சம் பெருசாலாம் வளர்ப்பேன் ப்ரோ. அந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. சப்போர்ட் பண்ண பண்ண தான் ப்ரோ நானும் வளர்க்க இன்ட்ரெஸ்ட்லாம் வரும். நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துட்டு தள்ளியெல்லாம் விட்டு போறியா ப்ரோ. கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ இந்த மாதிரிப்பட்ட வீடியோக்கெல்லாம். எல்லாருமே நாட்டுக்கோழின்னு காதலன்னு சொல்லி அப்படியெல்லாம் வீடியோ போட மாட்டாங்க ப்ரோ. அதை பார்க்க ஒரு கமெண்டில் இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ப்ரோய்க்கு லைவ் போட்டு அதில் கமெண்ட் பண்ணால் வரும் நாட்டுக்கோழின்னு காதலனா அப்படி சொல்லி சிரிக்க தான் செய்யாவ. நிறைய பேர் கோழி லவர்லாம் இருப்பியா, கோழி வளர்க்குறது சண்டை கோழி வளர்க்குறதெல்லாம் பிடிக்கும். அவையெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அப்படி எத்தனை பேர் இருக்குன்னே நான் பார்த்துக்கிட்டே. அதே மாதிரி ப்ரோ நான் அடுத்த ட்ரிப்பு கோழி குஞ்சு இங்கு பெற்று அதே மாதிரி அடை வச்சு எடுத்து விட்டோம்னா 100 ரூபா கோழி நான் 70 ரூபாய்க்கு நான் தரேன் ப்ரோ. என்ன எனக்கு டெலிவரி எல்லாம் பண்ண தெரியாது, அதனால தான் ப்ரோ ஒரு விஷயம். இல்லைன்னா நானே கோழி அடை வச்சு கம்மி ரேட்டில் நான் இங்கேருந்து நான் அனுப்பி தரேன் ப்ரோ. இங்கெல்லாம் ஒரு கோழி குஞ்சு வாங்கணும்னா 100 ரூபா 80 ரூபாய்க்கெல்லாம் வாங்கலாம் ப்ரோ நாட்டுக்கோழி குஞ்சு. வெளி இடத்துல வந்து கோழி ரேட் அதிகம் ப்ரோ. இங்கே வந்து ரேட்டெல்லாம் கம்மி தான் கோழி. உங்கள் இடத்துல நாட்டுக்கோழி இறைச்சி ஒரு கிலோ எவ்வளோன்னே சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. இங்கே எங்கள் ஊரில் வந்து கன்னியாகுமரியில் வந்து ஒரு கிலோ நாட்டுக்கோழி இறைச்சி 350 ரூபா 300 ரூபா தான். அதே வெளியூரில் வந்து இதோடைய ரேட் அதிகமாக இருக்கும் ப்ரோ கோழி. நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் ப்ரோ நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது ஒன்று ஒன்றா சொல்ல முடியும். எனக்கு ஒன்றுமே வெளியே உள்ளதெல்லாம் தெரியாது. நானாக உண்டு வேலை, நான் வீடாக உண்டு வேலையை உண்டுன்னு இருக்கேன் ப்ரோ. அப்படி இல்லைன்னா பைக் எடுத்துகிட்டு எங்கேயாவது வீடியோ எடுக்க ஹைவேக்கு அப்படி ஏதாவது போவேன். கொஞ்சம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நான் அதே மாதிரி அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ.
அதுபோக இப்போ ஒரு தாரா வளர்க்கேன். இனி நிறையா தாரா வளர்க்கணுன்னு ஒரு ஆசை. தாரானா வாத்து, அன்னம் வாத்து ப்ரோ இது. அது வளர்த்துட்ருக்கேன். ஒன்று தான் வளர்க்கேன். என்ன ஒரு ரெண்டு மூணு வாங்கி விடணும். அதுக்கப்புறம் புறாயும் முயலை வாங்கி விடணும். எல்லா வீடியோ போட்டால் தானே ப்ரோ உங்களுக்கும் பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இது கோழியும் வாத்து வீடியோவும் போட்டால் நீங்கள் யாருமே பார்க்க மாட்டேங்கிற ப்ரோ, தள்ளி விட்டுரு போயிரு ப்ரோ பாதியில். வீடியோ வாய்ஸ் கொடுக்கும்போது எனக்கே சிரிப்பு தான் ப்ரோ வரும். அடுத்த நேரம் போகும்போது எனக்கே சிரிப்பு தான் வரும். ஏன்னா எனக்கு அந்த அளவெல்லாம் வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கலாம் தெரியாது. தெரிஞ்ச அளவு வீடியோ வாய்ஸ் குடிக்க சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வாய்ஸை ஒழுங்காக தெளிவாக கொடுப்பாங்க, நமக்கு அந்த அளவுலாம் தெரியாது ப்ரோ. தெரிஞ்ச அளவு வீடியோ வாய்ஸ் குடிக்க. அதே மாதிரி புறா வளர்க்குறது எத்தனை பேர் பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நான் புறா வளர்த்தோம்னா கண்டிப்பாக என் கூட்டில் குஞ்சு பொரிச்சு நான் ஃப்ரீயாகவே தாரேன் ப்ரோ. நீங்கள் வந்து மட்டும் வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி நாட்டு கோழியும் பக்கத்தில் யாராவது இருந்தால் 80 ரூபா 90 ரூபா வச்சு குஞ்சு தாரேன். நாட்டுக்கோழி குஞ்சு விலைக்கு வந்து வாங்கிட்டு போங்க ப்ரோ. லாங்லலாம் எனக்கு டெலிவரி பண்ண இது கொரியர் பண்ண கூட தெரியாது ப்ரோ. இந்த கோழி குஞ்சு எல்லாம் பஸ்ஸிலலாம் போட்டு. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள் ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் ப்ரோ எல்லாருக்கும்.